மாஸ்டர் திலீப் மாஸ்டர் சொல்லணும் ஏன்னா இந்த படத்தை எப்படி எந்த மாதிரி கொண்டு வரது யார் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் கஞ்சி தண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம நம்மளை ரொம்ப நம்பி நம்மளை எமோஷனாக ஆட்கள் யாரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம வந்து ஒன்று நம்மளே பண்ணிவிடுவோம் இல்லை கஜின்னு பண்ண சொல்லுவோம் இப்படி தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன் ஒரு நாள் பைசன் ஷூட்டிங் வந்தார் வாழை காட்டுங்க எனக்கு அப்படின்னாரு நான் ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அப்போ கேப்பில் வாழை பார்த்துருங்கன்னு சொன்னேன் வாழை பார்த்துட்டு வந்தது வந்துட்டு தெளிவாக ரொம்ப எமோஷனல் ஆகி ஃபுல்லாக ஷூட் பண்ண மாட்டேன்ட்டேன் நீங்களே பண்ணிக்கோங்க நான் கொஞ்சம் இனி கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு டூ ஹவர்ஸ் அவர் பட்டில் ஸ்பாட்டுக்கே வரல உட்காந்துட்டே இருந்தார் அதுக்கப்புறம் வந்தார் வந்துட்டு தெரியவான நம்ம தேட்டருக்கு பண்ணுறோம் நான் அந்த படத்தில் இருக்கணும் இல்லை அதான் நீங்கள் இருக்கீங்களே மாஸ்டராக இருக்கீங்களே அப்படின்னு இல்லை இல்லை நான் வந்து இந்த படத்தோட எல்லா விஷயத்திலும் நான் கூட இருக்கணும் என் பேர் இந்த படத்தில் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் தான் அப்படின்னு சொன்னார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா அவர் சொல்லும் போது கண்ணு கலங்கியிருந்துச்சு மாஸ்டர் கண்ணு கிளம்ப பயங்கரமாக பிரமிப்பாக இருக்கும்ல அப்போ ஓகே மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் உள்ளே வந்தார் அவரோட கம்பெனி வந்து அவரோட ப்ரொடக்ஷன் உள்ளே வந்து என் கூட சேர்ந்து நீ என்ன வேணாலும் பண்ணி அதை படத்தவங்க ஃபுல்லாக நான் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறாரு அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அவரோட ரிவ்யூ பார்த்துட்டு தான் எனக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது அவரோட அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தார் அவரோட ரிவியூ கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் இது உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டு என்ன சொல்றது உடச்சிக்கிட்டு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெரிய நம்பிக்கையே வந்துச்சு வாழையை பத்தி நிச்சயமா அந்த நம்பிக்கையை உங்களுக்கு இருக்கும் நம்புதேன் அப்புறம் இந்த டீம்ல சந்தோஷா சொல்லணும் சந்தோஷ் நாயன் சார் எல்லாம் சொல்ற மாதிரி சந்தோஷத்தாக எனக்கு ஒரு மேஜிக் இருக்கு காரணம் என்னன்னா ஃப்ரீடம் ரெண்டு பேருமே வந்து பேசும்போது நான் வந்து சாங் கேட்கும்போதும் சரி என்னோட டெப்தா நான் எவ்வளவு நேரம் கேட்க முடியுமோ கேட்டு வாங்கி அவர்கிட்ட பேசி சிரிச்சு விளையாண்டு ஒன்று ரெடி பண்ணுவோம் நான் படம் முடிச்சுட்டு வந்தா பாதி பாட்டு வாங்குவேன் படம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாட்டையும் வாங்க மாட்டேன் ஏன்னா என்னோட விஷுவலை பார்க்கணும் என்னோட வேர்ல்டை புரிஞ்சுக்கணும் என்னோட கதாபாத்திரங்களோட கண்களை வந்து மியூசிக் டேட்டஸ் பார்க்குங்க இப்போ ஏன்னா மாம்பழையே அம்மாள் வந்து நான் எல்லா பாட்டையுமே படம் முடிச்சுட்டு தான் வாங்கியிருக்கேன் ரகுமான் ஸ்டார்டையும் அப்படி தான் நான் வாங்கினேன் அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து அவங்களுக்கு ரொம்ப அவேவாகிடுவாங்கன்னு பயமாக்கும் கதை சொல்லும் போது இதான் கதை லைன் சொல்லிட்டு அப்போ படத்தை கொண்டு போய் காட்டுவேன் அப்படி படம் காட்டி தான் வந்து எல்லா பாட்டும் மியூசிக் வாங்கணும் வாழையும் தான் பார்த்தாரு வாழையை பார்த்த அவகம் அதே அந்த நாள் ஞாபகத்தில் இருக்கு எனக்கு வாழையும் வந்து பார்த்தா பாத்துட்டு நம்ம வேற மாதிரி பண்ணுவோம் இதை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் தான் அந்த படத்துல பாடல்கள் நிச்சயமா அந்த எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச எனக்கே நான் அதிகமாக கேட்டுட்டு இருக்க பாட்டு வந்து இந்த படத்தில் பாட்டு தான் இப்போ அதிகமாக என்னை டிஸ்டர்ப் பண்ற பாட்டு வந்து இதுல ஒரு ஒப்பகை பாடல் இருக்கு அந்த பாடல் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரியல டக்குனு கண்டு போய் பேசிக்கிட்டு இருந்தோம் அது டக்குன்னு வந்துடுச்சு எழுதிட்டோம் ஆனால் அந்த பாட்டு நெஞ்ச போட்டு அதுக்கு எனக்கு இப்போ அதிகமாக நான் எப்போல்லாம் எமோஷ்னல் ஆகுதுனா அப்போலாம் அந்த பாடல் கேட்டுகிட்டே இருப்பேன் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நான் சாங்கையுமே போட்டு கொடுத்துருக்காரு அதுக்கு போக பேக்ரவுண்ட் மியூசிக் கல்கி பண்ணிகிட்டு இருக்கும்போது தங்க வாழைக்கு பண்ணிகிட்டு இருக்காது அப்படியே நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் கல்கி பண்ணிகிட்டு இருக்காரு இப்படி கட்டாக செங்காகுமா அப்படின்னு சொல்லி ஆனால் பக்காவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பேக் பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த படத்தில் ரொம்ப நன்றி சார் எனக்கே ஸ்பெஷலா பண்ணுறீங்க அப்படின்னு அ அ ரொம்ப நன்றி அ என்னோட டீம் கேமராமேன் வர முடியல வந்து மதுரையில் ஒரு ஷூட்ல இருக்காது வர முடியல அப்புறம் வந்து குமாரன் ஆர்டர் எல்லாருமே எனக்கு வந்து இது என் படம் என்னோட விஷயம் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாவே எல்லாமே வேலை பார்த்தோம் என்னோட ஆர்டிஸ்ட் நிகிலா உமல் அப்புறம் திவ்யா துரைசாமி அப்புறம் கலையஹன் இவங்க எல்லாருமே என்ன பண்ணா ஒரு கட்டத்தில் வந்து விடமாட்டாரு இதுதான் இந்த படத்தை எடுத்துக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த படத்தோட இந்த பட கதை என்ன மாதிரியான கதை இது யாகோட கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லா டைமும் என் முகத்தை பார்த்துட்டு வேறோ யோசிக்கலாம் இது வந்து சினிமாவும் நடக்காது நம்ம சமாளிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக நான் சொன்னது எல்லாமே செஞ்சாங்க எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சாங்க இது வந்து நிக்கிலாவுக்காவது கொஞ்சம் ஈஸியான தான் ஆனா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க பட் ஆனால் கலை இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒர்க் மேன்லியா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படணும் எல்லாமே நான் பட்ட கஷ்டம் எல்லாம் அவங்க படணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவ்வளோதான் நான் பட்ட என்னெல்லாம் கஷ்டப்பட்டன சின்ன வயசுல அதெல்லாம் நீங்க படணும்னு சொல்லிட்டேன் அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எந்த நடிகர் நடிகைகள் செய்ய மாட்டாங்க அது கண்டிப்பாக செய்ய முடியாது கிட்டத்தட்ட கலைவாசன் வந்து நூறு கிலோ வெயிட்டு தள்ள தூக்கிட்டு இருந்தாரு நூறு கிலோ கண்டிப்பா அஞ்சு தாக்குன்னா நூறு கிலோ அஞ்சு வாழை தாக்குனா நூறு கிலோ வந்துடும் அது மாதிரி திவ்யா துவசாமியும் வந்து ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ தூங்கி வைப்பாங்க படம் ஃபுல்லாகவே அது என்ன அப்படின்னா அவங்க கழுத்து பிளக்கணும் இது எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை போய் சகதி இது எல்லாம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு எல்லாமே மாறு செல்வராஜ் அப்படிங்க பையன் மேலே ஒரு டைரக்டர் மேலே இந்த மரியாதை மட்டும்தான் ஒரே ரீசன் ஏன்னா யோசிச்சு இப்போ எனக்கே ஆச்சரியமாக ஷார்ட்ல ஃப்ரெய் வச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தள்ளி தாக்கத்துக்கிட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க அது இடையில என் மக்கள் நடந்து போயிட்டு இருப்பாங்க என் மக்களுக்கு நடை நடையில் இவங்க நடந்து போயிட்டு இருப்பாங்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் எனக்கு ஊக்கமாகவே போயிட்டு இருக்கும் பாவமாக இருக்கும் இறக்கி வச்சதுக்கப்புறம் அப்படியே கழுத்து மெதுவாக திருப்பி பார்ப்பாங்க திருப்பி ரீடேக் வந்துடும் பயம் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் ஆனால் வந்துடும் திருப்பி தூக்கிட்டு போவாங்க ஏன் அவங்களுக்கு பெரிய உந்துச்சுன்னா அந்த பசங்க இதே வெயிட்ட இதே விஷயத்துல பசங்க சமைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக இருந்துச்சு எல்லாருமே ஓபனா சொல்லணும் அப்படின்னா நிறைய வேலை வாங்கியிருக்கேன் அந்த வேலையை அந்த எமோஷனில் புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தை என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அதனால எல்லா எவ்வளோ என்னோட மொத்த டீமுக்கு வந்தும் ரொம்ப நன்றி சொல்லணும்